வணக்கம், நான் உங்கள் snake saga. இந்த வீடியோ காட்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல பாம்போட சட்டையை தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதாவது நல்ல பாம்பு தோல் உரிச்சா அந்த தோல் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுவதும் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்க. இதுதான் நல்ல பாம்போட சட்டை. ஸோ இந்த ஸ்கின் இப்படி தான் இருக்கும். நல்ல பாம்பு உடம்பு தோல் எப்படி இருக்கோ அதே அளவு தான் அந்த சட்டையும் தோல் உரிச்சிருக்கும். தெரியுதுங்களா? இப்படி தான் இருக்கும். ஓவல் டைப்பில் இருக்கும். அதாவது நல்ல பாம்போட சட்டை வந்து ஒரு ஓவல் டைப்பில் இருக்கும். இதுதான் வந்து முதுகுத்தண்டு மேல் பகுதி, அது தெரியுதுங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, இந்த நல்ல பாம்போட அடிப்பகுதி இப்படி தான் இருக்கும். வயிற்று பகுதி வந்து இந்த மாதிரி ஸ்கேல் இந்த மாதிரியாக தான் இருக்கும் நல்ல பாம்புக்கு. அது வந்து என்ன, பாம்போட முழு சட்டை வந்து பாதி உரிச்சிருச்சு, உரிச்சு சாதி கட்டாயிருச்சு. இது பாம்போட தலைப்பகுதி. தலைப்பகுதி இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இதுதான் நல்ல பாம்போட தலைப்பகுதி. இதுபோல் வந்து அனைத்து பாம்புகளும் தோல் உரிக்கும். நல்ல பாம்பு தான் தோல் உரிக்காது, அனைத்து பாம்புகளும் தோல் உரிக்கும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். நன்றி.